திமுக வந்து முஸ்லீம்களின் பாதுகாவலர்னு சொல்லி முஸ்லீம்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கு, முஸ்லீம்களை தொடர்ச்சியாக வஞ்சிக்கிட்டு இருக்கு, முஸ்லீம்களை துரோக போக்கை கண்டு கையாண்டுட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் விஜய் வந்து கண்டிப்பாக முஸ்லீம்களுக்கு ஒரு பாஜகவோட கொள்கையே வந்து பார்த்திங்கன்னா புர்கா வந்து போடக்கூடாது, புர்காவை பிடிச்சி இழுத்த நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோம் கர்நாடகாவில். இந்த மாதிரி எந்த ஒரு சமுதாயத்துக்கும் நடக்காது. இது இந்தியாவில் நடந்துச்சு. அந்த இந்தியாவில் நடந்தக்கூடிய விஷயம், நான் அண்ணாமலை தனக்கு தான் தான் சவுக்கடி அடிச்சுக்குவார், நான் பாஜகவுக்கு சவுக்கடி குடிக்கிறவன். திமுக செய்யக்கூடிய இஸ்லாமிய விரோத போக்கை வந்து தோல் உரிச்சி காட்டுறதுக்கு விஜய் தான் சரியான ஆள். நீங்கள் எச் ராஜா இன்னைக்கு பேசுகிறாரு தமிழ்நாட்டில், தமிழ்நாடு ராம ஜென்ம பூமியாக மாறுன்றார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சமத்துவம், சமநீதி, சமநாயம், சமதர்மம்.
துப்பாக்கி படத்தில் இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக சித்தரிச்சாங்க அப்படின்னு பல அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணார் விஜய்?
அதுதான் சார் இஸ்லாமிய அந்த அமரன் படத்தில் அதை நீக்கிருங்க அப்படின்னு யாருக்கு சொல்கிறோம்? நாட்டோட முதலமைச்சருக்கு சொல்கிறோம். நீங்கள் என்ன பண்ணீங்க? உடனே நீக்குனீங்களா? அதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா? எல்லா இஸ்லாமிய இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? ஒரே நாளில் ஆஃப் பண்ணிட்டீங்க. விஜயோட வளர்ச்சி அபார வளர்ச்சியாக இருக்குது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில். நான் தொடர்ச்சியாக சொல்கிற மாதிரி தான் விஜய் பேட்ஸ்மேனாக இருக்கிறார். அப்போ வந்து திமுக போலராக இருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி பார்வையாளராக இருக்கிறாரு, சீமான் பால் பொறுக்கி போகிற இடத்துல இருக்கிறாரு. அப்போ மக்கள் அம்பராக இருக்கிறாங்க. அப்போ மக்களை நம்பி விஜய் களத்தில் நிற்கிறாரு. மக்கள் தீர்ப்பளிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதலமைச்சராக போகிறாரு. தமிழ்நாட்டுக்கு ஒரு பொற்கால ஆட்சி பிறக்க போகுது.
தமிழ்நாடு முஸ்லீம் லீக் சார்பாக தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. இன்றைக்கு பத்திரிகையில் வந்த செய்திகள் அப்படின்னா, தவெக தனது கூட்டணி கணக்க ஆரம்பிச்சது, கூட்டணி தொடர்பான பேச்சுக்களை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சந்திப்பில் என்ன நடந்துச்சு?
சார் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து வருடம் வருடம் வந்து ரமலான் மாதத்தில் இஃப்தியார் நிகழ்ச்சி நடத்துவோம்.
ஓகே.
அந்த இஃப்தியார் நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய முஸ்லீம்களின் நட்சத்திர நாயகன் விஜய் அவர்களை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த இஃப்தியார் நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். அதுக்கான தேதி வந்து, ஏன்னா அவர் பிஸி ஷெடியூலில் இருக்கிறார், அப்புறம் மக்கள் சந்திப்பு பயணம், மண்டல மாநாடு போன்ற நிகழ்வெல்லாம் இருக்கிறதுனால அந்த தேதியை சொல்லுங்கள். எங்களோட ஆலோசனை என்னென்னா ஃபஸ்ட்டு பத்துலேயே வச்சுட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் அவங்க சரி நாங்கள் சொல்கிறோன்னு சொன்னாங்க. அந்த சந்திப்பு தொடர்ச்சியாகவே அந்த விஜயோட பார்ட்டிக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் தான் நாங்கள் தமிழ்நாடு முஸ்லீம் சார்பாக பேசிகிட்டு இருக்கோம்.
தமிழ்நாடு முஸ்லீம் லீக் வந்து எந்த எதனால் விஜய்க்கு ஆதரவு அப்படிங்கிற நிலையை எடுக்கிறீங்க?
இது என்னன்னு கேட்டிங்கன்னா சார், தமிழக அரசியல் களத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக, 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 திமுக இந்த அரசியல் களம் இருந்தது. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த சைடும் நான் பாசிசத்தை அனுமதிக்க மாட்டேன், மோடியா லேடியான்னு கேட்ட ஒரு வல்லமை புரிந்தவர்களாக இருந்தாங்க. அப்போது திமுகவும் தமிழ் அரசியல் களத்தில் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு தொடர் அதிமுக வெற்றி பெற்றுச்சு. அப்போ இப்போ அம்மா அவர்கள் இறந்ததுக்கப்புறம் அதிமுக தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா டோட்டலாக பாஜகவாக மாறிட்டாங்க. அதில் இருக்கக்கூடிய எல்லாருமே பாஜகவாக மாறிட்டாங்க. அந்த பாஜக மாறின நிகழ்வும் கூட திமுக பை ஆக்சிடெண்ட்டாக தமிழ்நாட்டில் ஆட்சி வந்துருச்சு, இல்லாட்டி வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து முஸ்லீம்களின் பாதுகாவலர்னு சொல்லி முஸ்லீம்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கு, முஸ்லீம்களை தொடர்ச்சியாக வஞ்சிக்கிட்டு இருக்கு, முஸ்லீம்களை துரோக போக்கை கண்ட கையாண்டுட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் விஜய் வந்து கண்டிப்பாக முஸ்லீம்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டு தலைவராக, முஸ்லீம்களுக்கு நல்லது செய்வார் என்ற நம்பிக்கையை தரக்கூடிய தலைவராக இருக்கிறார். கிரவுண்ட் ரியாலிட்டிலையும் முஸ்லீம்கள் மத்தியில் அதான் பேசுகிறாங்க. ஆமாப்பா, விஜய் பார்த்தீங்கன்னா முதல் மாநாட்டிலே வந்து கொள்கை ரீதியாக பாசிச பாரா பாஜக பாஜகவை நான் எதிர்க்கிறேன், அரசியல் ரீதியாக திமுகவை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து முஸ்லீம்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய நம்பிக்கை தருது. அது மட்டும் இல்லாமல் பாஜகவோட கொள்கையே வந்து பார்த்திங்கன்னா புர்கா வந்து போடக்கூடாது, புர்காவை பிடிச்சி இழுத்த நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோம் கர்நாடகாவில். இந்த மாதிரி எந்த ஒரு சமுதாயத்துக்கும் நடக்காது. இந்த இந்தியாவில் நடந்துச்சு. அந்த இந்தியாவில் நடந்தக்கூடிய விஷயம், நான் அண்ணாமலை தனக்கு தான் தான் சவுக்கடி அடிச்சுக்குவார், நான் பாஜகவுக்கு சவுக்கடி குடிக்கிறவன் அப்படின்னு சொல்லி அந்த மேடையில் அந்த புர்கா போட்டு ஒரு தாஹிரா பானு என்ற ஒரு பெண்ணை வந்து உட்கார வச்சது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் மீது நம்பிக்கை, இஸ்லாமிய உறுதித்தன்மை, இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ வேற்றுமை இல்லாத ஒரு தலைவராக விஜய் இருப்பாரோ என்று தோணுது. இந்த தி
அதை ஒரு சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு பாதுகாவலராக இருப்பார். அந்த புர்கா புர்கா போட்டு ஒரு பெண் அமர்ந்தது இல்லை நிர்வாகி அமர்ந்திருந்தது வந்து இவர் வந்து இஸ்லாமியர்களோட பாதுகாவலராக இருப்பார் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க.
விஜய் இஸ்மா இஸ்லாமியரோட பாதுகாவலர்னு சொல்லக்கூடிய போலித்தனமான திமுக அரசாங்கம் ஒரு நாள் கூட மேடையில் அந்த மாதிரி உட்கார வைக்கலையே. எந்த புர்கா போட்ட பொண்ணுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்குதா? இந்த அம்மானாச்சும் வாணியம்பாடியில் நீலு கபூர்ன்ற ஒரு பெண்மணியை மினிஸ்டர் ஆக்குனாங்க. அவங்க புர்காவோடையே வருவாங்க, நான் பார்த்துருக்குறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக செய்யக்கூடிய இஸ்லாமிய விரோத போக்கை வந்து தோலுரிச்சி காட்டுறதுக்கு விஜய் தான் சரியான ஆள். இன்னைக்கு வக்பூர் சொத்தை மீட்டு தரேன், நீங்கள் எங்கே மீட்டு கொடுத்தாங்க? வருஷம் முடிய போகுது. இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு அப்படியே அதிகப்படுத்த கொடுக்குற வாக்குறுதி கொடுத்தாங்க, எங்கே கொடுத்தீங்க? வருஷம் முடிய போகுது. அப்போ வந்து தொடர் ஏமாற்றத்தை கொடுக்குறீங்க. கோயம்புத்தூரில் திமுக ஆட்சி காலத்தில் பத்தொம்போது பேரை சுட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்னாலே ஒரு பெரிய கலவர பூமியாக இருக்கிறமோ கூட ஒரு கண்ணோட்டம்லாம் ஆச்சு. ஆனால் விஜய் என்ன சொல்கிறாரு? கோயம்புத்தூரா இஸ்லாமியர்கள் அங்கே வந்து நீங்கள் வந்து சுட்டிங்களா, இஸ்லாமியர்கள் அங்கே தீவிரவாதின்னு சித்தரிக்கிறீங்களா, அங்கே ஒரு மாவட்ட செயலர் இஸ்லாமியரை போடுவேன் அப்படின்னு போடுறாரு. அப்போ எங்களுக்கு என்ன வருது? என்னடா இது, கோயம்புத்தூரில் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவரை வந்து மாவட்ட செயலாளராக போடுறாருன்னு சொன்னால் எந்த அரசியல் கட்சிக்கு அந்த தைரியம் இருக்கும்? அப்போ பாஜகவை உண்மையாகவே எதிர்க்கிறது விஜய் தான் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வருது. நீங்கள் எச் ராஜா இன்னைக்கு பேசுகிறாரு தமிழ்நாட்டில், தமிழ்நாடு ராம ஜென்ம பூமியாக மாறுன்றார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சமத்துவம், சமநீதி, சமநாயம், சமதர்மம், அண்ணன் தம்பி மாமா மச்சானா வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ பௌத்த ஜெயினிச மக்கள். ஆனால் வந்து ரத்த ஆறு ஓடுன்றாரு. ராம ஜென்ம பூமியாக மாறணும்னு அர்த்தம், ரத்த ஆறு ஓடுன்றாரு. நீங்கள் கைது பண்ணீங்களா? அப்போ பாஜகக்கு ஏன் பி டீமாக இருக்கிறீங்க? நீங்கள் பாஜக எதிர்க்கிற மாதிரி இஸ்லாமியரை ஏமாத்துறீங்க. இதெல்லாம் எங்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்துது.
ஓகே,
நீங்கள் பாரு, துப்பாக்கி போன்ற படத்துலையும் விஸ்வரூப படத்துலையும் ஜெயலலிதா மண்டபம் நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு மன கஷ்டமாக இருக்குது, இந்த காட்சியை எடுக்க சொல்லுங்கள். உடனே நிப்பாட்டினாங்க, அந்த காட்சியை எடுத்தாங்க, படத்தை ரிலீஸ் பண்ணாங்க.
நீங்கள் படங்கள் படங்களை வந்து சொல்லும்போது ஒரு கேள்வி வருது. துப்பாக்கி படத்தில் இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக சித்தரிச்சாங்க அப்படின்னு பல அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணார் விஜய்?
அதுதான் சார் இஸ்லாமிய போராட்டம். நான் அது கூடுதலாக சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வரூபமும் சேர்ந்து பண்ணாங்க, அப்போ நிறுத்தி வச்சாங்க, காட்சியை நீக்கினாங்கன்றேன். இன்னைக்கு அதே மாதிரி இஸ்லாமியர்கள் நாங்கள் சொல்கிறோம், எங்கள் இதில் வந்து சர்ச்சைக்குரிய காட்சி இருக்குது, எங்கள் மனசு பாதிக்கப்படுது, அந்த அமரன் படத்தில் அதை நீக்கிருங்க அப்படின்னு யாருக்கு சொல்கிறோம்? நாட்டோட முதலமைச்சருக்கு சொல்கிறோம். நீங்கள் என்ன பண்ணீங்க? உடனே நீக்குனீங்களா? அதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா? எல்லா இஸ்லாமிய இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? ஒரே நாளில் ஆஃப் பண்ணிட்டீங்க. அப்போ என்ன பண்ணணும் நீங்கள்? அந்த காட்சியை நீக்கி ரிலீஸ் பேர், படத்தை ரிலீஸ் பண்ணு. ஏன் பண்ணலை? நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்களா? ரெட் ஜெயண்ட் மூவியும் அமரனும் சரி, சிவகார்த்திகேயன் இதோ ஒரு ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு ஒரு வில்லேஜில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவர் எப்படி பாதுகாப்புத்துறை மந்திரியை போய் பார்க்குறாரு? யார் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறா? எங்களுக்கு சந்தேகம் வருமா வராதா? பிஜேபி வேற வேற யார் வாங்கி கொடுப்பா?
திமுக வாங்கி கொடுத்ததுங்கிறீங்களா?
இது இதை விட விட்டாங்களா சார்? உதயநிதி டியூட் பண்ணுறாரு, வெள்ள நிவாரண நிதி கோடி பேர் பணம் கொடுத்தாங்க. எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு போலலாம் உண்டியல் காசெல்லாம் எடுத்து கொடுத்துச்சு. பத்து லட்ச ரூபா உதயநிதி கொடுத்தான்னு டியூட் பண்ணுறாரு. அப்போ ஏற்கனவே நாங்கள் வந்து நசுக்கப்பட்டிருக்கோம், வஞ்சிக்கப்பட்டிருக்கோம், பாதிக்கப்பட்டிருக்கோம். எப்போ எங்களை இப்படி காட்டாதீங்கப்பா அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் என்ன பண்ணணும்? உடனே இப்போ இங்க வா, அந்த படத்தை நிப்பாட்டு, சென்சாரில் அதை கட் பண்ணு, தூக்கு, அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதாம. நீங்கள் வந்து ச இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மதத்தை வைத்து எதுவுமே செய்யக்கூடாது, தமிழ்நாடு அமைதியான பூமி அப்படின்னு பண்ணியிருக்கணும். நீங்கள் ப்ரொமோட் பண்ணீங்கன்னு சொன்னால் அப்போ என்ன நடக்குது? பாஜகவோட பி டீம், அதை யார் தோல் உரிச்சு காட்டுறது? எடப்பாடி காட்டுறதுக்கு தகுதி இழந்துட்டார். சீமான் டோட்டலாக பி டீம், அவர் தொடர்ச்சியாக டெபாசிட் இழக்கிறார். அப்போ வந்து விஜய் வந்து சரியான ஆளு. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா யாஸ்மின் என்ற ஒரு பெண்ணை மாநில நிர்வாகியாக போடுறாரு. புரியுதா உங்களுக்கு? அந்த பார்ட்டியை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் போதே சார் என்னன்னு கேட்டிங்கன்னா நிறையா பேர் வந்து ஐயோ நம்ம பார்ட்டியை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோமே, மத்திய அரசாங்கத்தோட ஆதரவு தேவையே, எங்கே தடை செஞ்சிருவாங்களோ என்ற ஐயப்பாடு இருக்கும். அன்னைக்கு சிஏஏ என்ஆர்சிக்கு இஸ்லாமிய மக்களுக்கு குரல் கொடுக்குறாரு இதே விஜய். அப்போ என்ன நினைக்கிறோன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு சுயநலவாதி கிடையாது, அவர் வந்து பொதுநலவாதி. அவர் என்ன நினைக்கிறாரு? தீயதை தடுக்கணும், நல்லதை செய்யணும், எல்லாரும் இங்கே சமத்துவாக வாழணும், மண்ணும் தமிழ் மண்ணும் தமிழ் மக்களும் தமிழ் மொழியும் பாதுகாக்கப்படணும் அப்படின்றதுனால நாங்கள் அவரை ஆதரிக்கிறோம், அவர் மேலே நம்பிக்கை வருது. கிரவுண்ட் ரியாலிட்டி எங்கே போனாலும் இஸ்லாமியர் மத்திய மத்தியில் கண்டிப்பாக விஜய் வந்துட்டார்ப்பா, இவன் இப்போ இவங்க இவங்க பண்ணுற அட்டுழியத்தை யார் தான் தட்டி கேட்குறது? யா அது மட்டும் இல்லை சார், தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. மாதம் மாதம்
நீங்கள் அதிமுக மேலேயும் விமர்சனம் வைக்கிறீங்க.
ம்
இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, அதிமுக தவெக கூட்டணிக்கு வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
ம் ம்
அப்போது அதி அதிமுக தவெகவோட கூட்டணி வைக்கும்போது உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
இல்லை, இது வந்து ஒரு யூகமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா முனுசாமி போன்றவர்கள்லாம் விஜய் வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கும் போதெல்லாம் வந்து விஜய் வந்து மத்திய அரசாங்கம் அப்படியே கையகப்படுத்திரும், எடுத்துருச்சு அப்படின்லாம் பேசினாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பழக்கம். முன்னுசாமி, எடப்பாடி, ராஜேந்திர பாலாஜி, டேடியா மோடின்னு சொன்னவங்க, எஸ் வி சேகருக்கு வீட்டுக்கு பால் வாங்கி கொடுத்தவங்க, குருமூர்த்தி போன்றவர்களெல்லாம் வாயில் காதில் கேட்க முடியாத வார்த்தையை சொல்லும் போது ரெண்டு பேர் ரசிச்சுட்டு உக்காந்தவங்க, ஓபிஎஸ் எட எடப்பாடி போன்றவர்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது பழகி போச்சு. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவன் இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லா மக்களுக்காகவும் வந்து நல்லது செய்ய அரசியல் களத்தில் வரேன். நான் அதனால் பார்த்தீங்கன்னா என்னோட தொழிலையே ஒதுக்கி வச்சுட்டு வரேன். இதோட லாஸ்ட்டு படம், நான் வரமாட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்தில் எல்லாருக்குமே கேபினெட் வேணுங்க, ஆட்சியிலையும் பங்கு. அப்போ உடனே என்ன நினைக்கிறாங்க, செல்வ பெருந்தி போகிறவங்களாம் பெரிய மாஸ் லீடரு இந்தியா கூட்டணியில் வரணும்னு நினைக்கிறாங்க. அப்போ திமுக செய்யக்கூடிய துரோகத்தை விஜய் தட்டி கேட்பார். இன்னைக்கு மாதம் மாதம் கரண்ட் பில்க்கு லீடிங் எடுப்பேன், நீங்கள் எடுத்தீங்களா? பால் விலையை குறைப்பேன், நீங்கள் குறைச்சிங்களா? ஏங்க நான் அட்லீஸ்ட் சொல்கிறேன், சிலிண்டருக்கு நூறுரூவா மானியம் கொடுப்பேன் நீங்கள் உடனே கேட்டால் மத்திய அரசாங்கத்தை கை காட்டுவீங்க, பண்ணீங்களா? வந்தவொடனே நீட்டை வந்து கிழிச்சிருவேன் நீங்கள் மத்திய அரசாங்கம் காயத்தள்ளி விடுறீங்க, பண்ணீங்களா? அப்போ முதியோருக்கு பிஞ்சனை வந்து உயர்த்தி கொடுப்பேன் நீங்கள் கொடுத்தீங்களா? இதெல்லாம் யார் கேட்பா? களத்தில் இறங்கி மக்களை சந்திக்கும் போது விஜய் சொல்லுவார், நான் என்ன பண்ணாங்க உங்களுக்கு ஐநூற்றி நாலு வாக்குறுதி கொடுத்தாங்க, எல்லாமே நாமத்தை போட்டாங்க, டோட்டலாக கரப்ஷன் பண்ணாங்க. நீங்கள் சரி அதிமுக கரப்ஷன் இவ்வளோ வாய்ச்சவடாலாக பேசுகிறீங்களே, டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் கோர்ட்டு வச்சிங்களா இல்லையா? ஃபாஸ்டாக் வச்சிங்களா? எந்த அமைச்சரை நீங்கள் கைது செஞ்சீங்க? எந்த அமைச்சர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்க? அப்போ நீங்கள் உங்களோட ஆதாயத்துக்காக அவர் வந்து பிஜேபியோட சரண்டர் ஆயிருக்கிறாரு, நீங்கள் வந்து அதிமுக நாளாக பிரிஞ்சு கிடந்தால் நம்ம வந்து ஆட்சியில் இருக்க முடிஞ்சிடும், அவங்கள கை வைக்கவே மாட்டீங்கன்னு சொன்னால் அப்போ மக்கள் வரி பணத்தை வந்து எப்படி மீட்டெடுப்பது? இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு ஒரு வீரராக, ஒரு நேர்மை தலைவராக விஜய் வராரு. அது விஜய்க்கு ஆதரவு கொடுக்குறோம்.
ஆனால் நீங்கள் சொல் நீங்கள் சொல்கிறது இப்போ கல யதார்த்தம் அப்படிங்கிறது விஜய் பக்கம் நிறைய இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய கட்சிகள் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் திமுக கூட்டணி கூட்டணிக்குள்ள கூட்டணிக்கு வந்து பல ஜமாத்துகள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இப்போ இப்போ வந்து இருக்கக்கூடிய கூட்டணியில் இரண்டு கட்சிகள் இரண்டு கட்சிகள் இருக்காங்க. தமிமுன் அன்சாரி போன்றோர் இன்னைக்கு நடந்த இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிர்த்து போராட போராடக்கூடிய போராட்டத்தில் களத்தில் கூட அவர் அங்கே இருக்கார். ஆனால் நீங்கள் திரு முஸ்தபா சொல்கிறாரு நிலை வந்து டோட்டலாக மாறி இருக்கு, விஜயை வந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு, எப்படி ஏற்றுக்கிறது?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன் சார், நீங்கள் சொல்கிற மாதிரி ஜமாத்தோ தலைவரோ இன்றைக்கி திமுகவில் வந்து ஓரிரு பேர் இருக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மனிதனை அவங்க அவங்க எம்எல்ஏவாக இருக்கிறாங்க, அந்த கூட்டணியில் சீட்டு வாங்கினாங்க, அந்த கூட்டணியில் ஜெயிச்சாங்க, கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்கு, இருந்துட்டு போவாங்க.
ஓகே,
ஒரு வழி வேறு வழி என்ன இருக்குது? அதனால தான் அமரன் கூட பேசலையோ என்ற சந்தேகங்கள் இஸ்லாமியர் மத்தியில் பேசப்படுது. ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு பேசப்படுது. வா யாரும் வாய் விட்டு பேச முடியாத சூழலில் இருக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜமாத்துகள் பூரா அவர்கிட்ட கிடையாது. நான் கேட்குறேன், வாக்களிக்க போகிறது வந்து ஜமாத்தில் வந்து ஒரு இசி மெம்பர் ஒரு பதினோரு பேரும் தலைவர், செயலாளர், பொருளாளர் இருப்பாங்க சார். இஸ்லாமிய மக்கள் எத்தனை கோடி எத்தனை கோடி பேர் இங்கே இருக்கிறான்?
அத்தனை கோடி பேர் யாருக்கு வாக்களிக்க போகிறான்? அத்தனை பேர் கோடிக்கும் யார் நம்பிக்கை ஊட்ட போறா? யார் நம்பிக்கை ஊட்டுறேன்னு ஏமாத்திட்டு இருக்கிறா? இதை வந்து தோல் உரிச்சு காட்டுவார். அப்போ இஸ்லாமியர் மக்கள் கண்டிப்பாக நம்மளுக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குடா, என்னைக்கு தான் மோடியை வச்சே திமுக வந்து நம்மளை வந்து இதே பகடக்காயாக பயன்படுத்திட்டு போவோம், அதிமுக போடுறதுக்கு ஆப்ஷன் இல்லை, சீமான் பி டீமாக இருக்கிறாரு. அப்போ என்ன நினைக்கிறாங்க, விஜயன் ஒரு வந்துட்டார், இவருக்கு வாக்களிச்சு பார்ப்போம், ஒரு புது களத்தை கொண்டு வராரு, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், நீட்டு வேணான்னா வேணாம், க ஜாதிய வாரியாக கணக்கு எடுக்கணுமா எடுத்து ஆகணும், பா பாஜக கொள்கைக்கு நான் உடன்படலை, இங்கே மும்மொழி கொள்கை எனக்கு தேவை கிடையாதுங்க, தமிழ் மொழி தான் வேணும், இருமொழி கொள்கை எனக்கு வேணும். அப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் விஜய் அவர்கள் ஆக்கப்பூர்வமான செயல் சொல்லும் போது எல்லா மக்களுக்கும் நம்பிக்கை வருது. விஜயோட வளர்ச்சி அபார வளர்ச்சியாக இருக்குது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நான் தொடர்ச்சியாக சொல்கிற மாதிரி தான் விஜய் பேட்ஸ்மேனாக இருக்கிறார். அப்போ வந்து திமுக போலராக இருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி பார்வையாளராக இருக்கிறாரு, சீமான் பால் பொறுக்கி போகிற இடத்துல இருக்கிறாரு. அப்போ மக்கள் அம்பராக இருக்கிறாங்க. அப்போ மக்களை நம்பி விஜய் களத்தில் நிற்கிறாரு, மக்கள் தீர்ப்பளிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதலமைச்சராக போறாரு. தமிழ்நாட்டுக்கு ஒரு பொற்கால ஆட்சி பிறக்க போகுது.
கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலை தமிழ்நாடு எதிர்கொள்ள போகுது. திமுக கூட்டணியை எந்த வகையிலையும் இதுவரையும் திரு விஜய் அசைத்து பார்க்கவே முடியல. கூட்டணி வலுவாக இருக்குதுன்னு ஆளும் கட்சி சொல்கிறாங்க. ஏடிஎம்கே இன்னும் வந்து இங்கே இருக்கிற கூ இங்கே எதுவுமே கூட்டணியில் மாறலையே. அப்படியே ஒரு பவர்ஃபுல் லீடராக இருந்தால் ஃபஸ்ட்டு உடைக்க வேண்டியது திமுக கூட்டணியை வந்து இந்நேரம் விஜய் உடைச்சிருக்கணுமே, அதை செய்யலையே.
திமுக கூட்டணியில் அப்படியே ஷேக் ஆகிக்கிட்டே இருக்குது சார், ஆடிக்கிட்டே இருக்குது. டெய்லி டெய்லி பூகம்பம் வெடிச்சுக்கிட்டே இருக்குது. லிட்டர் அளவுகோலில் ஆறா ஏழா எட்டா, எலெக்ஷன் டைமில் பத்து போகும், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். செல்வ பெருந்தகை சொல்லிட்டார், என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, அண்ணன் விஜய் நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தேவை, இதுங்க மட்டும் தேவையில்லை, நேஷ்னல் வைட் தேவை எங்களுக்கு, நீங்கள் இந்தியா கூட்டணியில் வரணுன்றார்.
ஓகே,
இந்தியா கூட்டணியில் வரணும், நீங்கள் எங்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறார். ஓகேவா? தேர்தல் சமயத்தில் அண்ணன் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் வருவார், விடுதலை சிறுத்தை வரும், கம்யூனிஸ்ட் வரும், பல இஸ்லாமிய அமைப்புகள் வருவாங்க. விஜய் கூட்டணி மெகா கூட்டணியாக இருக்கும். ஆட்சியில் பங்கு என்னைக்கு நாள் என்னைக்கு வரைக்கும் தான் உங்கள்கிட்ட நாங்கள் வந்து கும்பிடு போட்டுட்டு இருப்போம், என்னைக்கு வரைக்கும் தான் உங்களுக்கு நாங்கள் வந்து சிங்கி அடிச்சிட்டு இருப்போம், திமுகவுக்கு என்னைக்கு தான் மரியாதை இழந்துட்டு இருப்போம். அப்போ ஆட்சியில் பங்கு, கேபினெட்டில் பங்கு, அந்த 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 சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கும்போது அந்தந்த சமுதாய தலைவர்கள் வரப்போகிறாங்க. மெகா கூட்டணி அமைய போது தமிழ்நாட்டில் அனைத்து சமுதாய மக்களுக்கும், அதனால தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணுன்றோம். ஓகேவா? நீங்கள் கவுண்டரு, வன்னியர், முக்குலத்தோர், அருந்தியர், முத்தியர், யாதவர் எல்லாருமே தனித்தனியாக பிரித்து காட்டினீங்கன்னா நாங்கள் அந்த அளவு பிரதிநிதித்துவம் கொடுப்போம், அந்த அளவு கேபினெட்டில் இடம் கொடுப்போம். அந்தந்த மக்களுக்கு அந்தந்த நல்லதை செய்யக்கூடிய இடத்துல விஜய் நம்ம தொலைநோக்கு பார்வையில் அரசியல் களத்தில் இறங்கியிருக்கிறார். மக்கள் ஏற்றுக்கிறாங்க, அந்தந்த தலைவர்களும் ஏற்றுக்கிறாங்க. செல்வ பெருந்தகை சொல்கிற மாதிரி கண்டிப்பாக மெகா கூட்டணி அமைத்து, அது வந்து இந்தியா கூட்டணி இன்னைக்கு வேணால் திமுகவாக இருக்கலாம், நாளைக்கு இந்தியா கூட்டணி விஜயா கூட இருக்கலாம். காங்கிரஸை வந்து நீங்கள் கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, three percent two percent. DMK காங்கிரஸை இழந்துச்சுன்னு சொன்னால் திமுக அப்படியே அப்பட்டமாக ஃப்ளாஷ் ஆகிடும் காவின்னு சொல்லி. ரெண்டு பர்சன்ட் ப்ளஸ் எதிர்மறையான ஓட்டு ஒம்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஓட்டை இழந்து அந்த ஓட்டு பூரா விஜய்க்கு வரும். கண்டிப்பாக விஜய் ஆட்சி அமைப்பார்.
tamil nadu muslim league தவெக கூட்டணி உறுதியாயிடுச்சா? ஏதாவது சீட் கேட்டிருக்கிறீங்களா? ஏதாவது ஒரு தொகுதியை வந்து குறிப்பிட்டு கேட்டிருக்கிறீங்களா?
இல்லை, எங்களோட நோக்கம் என்னன்னா சரி, குறுக்கு வழியில் கூட எந்த காற்று கண்ணாடி அறையில் எந்த காற்றுல கூட எந்த தூசி வழியாக கூட இந்த பாசிச பாஜக உள்ளே வந்துடக்கூடாது. அது எங்களோட முதல் அஜெண்டா. அதை விஜய் வந்து ஒருபோதும் செய்ய மாட்டாருன்ற நம்பி களத்தில் இருக்கிறோம். அதுதான் தமிழ்நாட்டு மக்களின் நாடி துடிப்பு. கண்டிப்பாக பாஜக இல்லாத தாவாக்காவை நாங்கள் வரவேற்கின்றோம், அதை நேசிக்கின்றோம், மக்களும் நேசிப்பாங்க. அரசியல் களம் காணும் போது அதுக்கான பேச்சுவார்த்தை, முயற்சி, ஏற்பாடு நடத்தப்படும்.
இது உங்களை மாதிரி மற்ற இயக்கங்கள், அரசியல் கட்சி, இஸ்லாமிய அரசியல் கட்சிகள் தவெக பக்கம் வர வாய்ப்பு இருக்கா? அது எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
ஆயிரம் சதவீதம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா
அதை நீங்கள் முன்னெடுப்பீங்களா? அதற்கான முயற்சியை முன்னெடுப்பீங்க?
கண்டிப்பாக எடுப்பேன், கண்டிப்பாக எடுப்பேன். போன அரசியல் களத்தில் அமமுகவுக்கு களத்தில் இருக்கும் போது என்ன முயற்சி எடுத்தோம் என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த முயற்சியை கண்டிப்பாக எடுப்பேன். நம்மளுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பாசிச பாஜகவும் பாஜகவின் பி டீமும் அப்புறப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கு, உண்மையாகவே சிறுபான்மை மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நல்ல ஒரு திட்டங்கள், நல்ல ஒரு செயல்களை செய்ய வேண்டும். விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆக வேண்டும்.
ஆனால் அப்படியான ஒரு மாஸ் லீடர், ஒரு வந்து கரிஸ்மேட்டிக்கான நபர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய்க்கே பிரசாந்த் கிஷோர் தேவைப்படுறாரே.
இல்லை, அப்போ ஸ்டாலினுக்கும் பிரசாந்த் கிஷோர் தேவைப்பட்டார், மோடிக்கும் தேவைப்பட்டார், மம்தாக்கும் தேவைப்பட்டாங்க, நிதிஷ்க்கும் தேவைப்பட்டாங்க. இந்தியா முழுக்க அந்த யுக்தியை கையாளுறாங்க. அதாவது ஒரு பத்து பர்சன்ட் பிரசாந்த் கிஷோரை நம்பி, இந்த யுக்தியை நம்பி விஜய் வந்து களத்தில் நிற்கலை. அவர் வந்து மக்களை நம்பி நிற்கிறார். மக்கள்கிட்ட நீதி கேட்பார், மக்கள்கிட்ட உங்களுக்கு நடக்கக்கூடிய இன்னலை நான் பாதுகாப்பேன்னு சொல்வார். நீங்கள் விவசாயத்தை பாதுகாப்போன்னு சொல்லி அண்ணன் பிடிஆர் பழ பழனிவேலராஜனை வச்சு ஒரு தனி பட்ஜெட் போட்டாங்க தெரியுமா? இன்னைக்கு விவசாய நிலத்தை காவு கொடுக்குறாங்க. அங்கே இடத்துல விஜய் நிற்கிறார், விவசாயம் நம்புறாங்க, விஜய் நம்மளுக்கு பாதுகாப்பாருன்னு சொல்லி. நீங்கள் விவசாய பாதுகாப்புன்னு சொல்லி என்ன பண்ணீங்க? நெல் கொ நெல் கொ கொதுமுது என்ன பண்ணீங்க? இன்னைக்கு மலையில் நனையுது நெல். திமுக அரசு என்ன? இதையெல்லாம் மக்கள் மன்றத்தில் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் எடுத்து வைப்பார். விவசாயிகளுக்கு என்ன துரோகம் பண்ணாங்க, இஸ்லாமியர்கள் என்ன துரோகம் பண்ணாங்க, கிறிஸ்தவர்களுக்கு என்ன துரோகம் பண்ணாங்க, இங்கே வந்து விலைவாசியில் என்ன துரோகம் பண்ணாங்க, சட்டம் ஒழுங்கு எவ்வளோ மோசமாக இருக்குது, காவல்துறை பெண்ணுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை, நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பகுஜன் சமாஜ் பார்ட்டியை தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை பட்டப்பகலில் வெட்டுறாங்க. இதையெல்லாம் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கும்போது மக்கள் உண்மையாகவே புரிந்து கொள்வார்கள், கண்டிப்பாக விஜய்க்கு வாக்களிப்பார்கள். இவர் வந்தால் தமிழகம் மலரும் என்பதை மக்கள் நம்புவார்கள்.
ஓகே, இஃப்தார் நிகழ்வுக்கு அழைச்சிங்க, அவர் வர்றதுக்கு ஒப்புக்கொண்டுட்டாரா? அந்த தகவல் வந்து திரு விஜய்க்கு கொண்டு செல்லப்பட்டதா? என்ன முடிவு சொன்னாங்க?
இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு அந்த அந்த நிகழ்வை வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அவர் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் மக்கள் பணி இருக்குது, மக்களை சந்திக்கக்கூடிய பணி இருக்குது, செயற்குழு இருக்குது, மண்டல வாரியாக நாலு மாநாடு இருக்குது, பூத் கமிட்டி எழுபதாயிரம் பேர் போட வேண்டியது இருக்குது. இன்றைக்கி மாவட்ட செயலாளர் நூற்றி இருபது பேரை போட்டிருக்காரு. அதுக்கான ப பாசறைகள்லாம் இருக்குது. இந்த வேலை ஷெடியூலில் இருக்கிறதுனால ரமலான் என்பது முப்பது நாள் காலம்தான், பிறை தெரிந்து பிறையை விடுவது. அந்த முப்பது நாள் காலத்தில் கடைசி பத்து நாள் முஸ்லீம்கள் ரொம்ப பிஸி ஷெடியூலில் இருப்பாங்க, அந்த இரவு வணக்க வழிபாட்டில் இருப்பாங்க. அந்த முதல் இருபது நாள் தான் வந்து எல்லா அமைப்புகளும் இஃப்தியார் நம்பிப்பாங்க. கண்டிப்பாக அதில் ஒரு அவருக்கு ஃப்ரீயான டேட்டை வந்து கொடுப்பாரு, இந்த நிகழ்வில் கலந்துக்குவாருன்னு.
ரொம்ப நன்றி, உங்களுடைய நேரத்தை கொடுத்து எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு ரொம்ப நன்றி.